உலகம் யாவற்றையும் இயக்கி வரும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் இருநூற்றி பதினைந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி பதினாறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், திருமணத்தை காண மண்டபத்தினுள் காத்திருந்த பல்வேறு தரப்பினர். பாடல் எண் இருநூற்றி பதினாறு. உலகத்தின் மன்னரெல்லாம் ஒருமித்தே அங்கிருந்தார், நிலத்தின் நன் மக்களெல்லாம் நிறைந்து இன்பம் பொங்கி நின்றார், குலத்தின் நற்சான்றோரும் குன்றாய் பண்பு ஓங்கி நின்றார், கலமெனவே தாங்கு கற்றோர் கவிதை போல் நெஞ்சு ஓங்கினரே. இதுவே அந்த இருநூற்றி பதினாறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உலகத்தின் மன்னரெல்லாம் ஒருமித்தே அங்கிருந்தார் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், அந்த மண்டபத்தின் உள்ளே இந்த உலகத்தை சார்ந்த அனைத்து நாடுகளின் மன்னர்களும் ஒன்று சேர்ந்து இன்பமாக அங்கே நடக்கவிருந்த Raman சீதை மற்றும் ராம சகோதரர் சீதையின் சகோதரியர் ஆகியோருக்கான திருமணத்தை தாமும் மகிழ்ச்சியுடன் கண்டு இன்புறும் நோக்கம் கொண்டவர்களாக அமர்ந்திருந்தனர். நிலத்தின் நன் மக்களெல்லாம் நிறைந்து இன்பம் பொங்கி நின்றார். மன்னர் குலம் சார்ந்த அவர்கள் மட்டுமன்றி அவர்களுடன் இந்த நிலம் என்னும் பூமி பந்தில் வாழும் நல்ல பண்புகளை கொண்ட மக்கள் யாவருமே அளவில்லாத இன்பம் பெற்றவர்களாக இன்பம் பொங்கி வரும் வண்ணமாய் அங்கே அமர்ந்திருந்தனர். குலத்தின் நற்சான்றோரும் குன்றாய் பண்பு ஓங்கி நின்றார் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம், உலகிற்கே பண்புகளின் சான்றாய் திகழும் குலமாகிய சான்றோர் குலத்தை சார்ந்த சான்றோரும் அங்கே குன்றுகள் ஓங்கி நிற்பது போல் சான்றாண்மை என்னும் பண்பின் குன்றுகளாய் அங்கே ஓங்கி உயர்ந்து நின்றனர். கலமெனவே தாங்கு கற்றோர் கவிதை போல் நெஞ்சு ஓங்கினரே என்ற நான்காவது வரிக்கான விளக்கம், அந்த சான்றோர்களிடம் கலம் என்று அழைக்கப்படும் கப்பலானது உயிர்கள் தம்மை சூழும் கடல் போன்ற துன்பங்களை கடப்பதற்காக அந்த உயிர்களை தாங்கி காத்து உதவுவது போல தாம் வாழும் உலகில் உள்ள பிற உயிர்களை காப்பதற்கான கடமை உணர்வு கொண்ட கற்றறிந்த சான்றோரும் அங்கே நல்லதொரு கவிதை நெஞ்சம் போல் வீற்றிருந்து நல்ல கவிதையானது தான் வெளிப்படுத்தும் நெஞ்சின் உண்மைத்தன்மையை மறைக்காமல் கவித்துவத்தன்மை ஓங்கும் வண்ணம் கற்பவர் அல்லது கேட்பவர் தம் உள்ளத்தின் ஆழம் வரை வியாபித்து சொல்ல வந்த கருத்துக்களுக்கு ஏற்ற வண்ணம் இன்ப உணர்வுகளை பரப்பி உள்ளத்தின் உள்ளே ஓங்கி நின்றே சிறப்பது போல் அந்த மண்டபத்தின் உள்ளே இருந்த கற்றறிந்த சான்றோரும் கவிதை போன்ற தமது நெஞ்சினால் தம்மை சூழ்ந்து ஓங்கி சிறக்கும் இன்பமே விளைய வைத்து அங்கே நடைபெற இருக்கும் திருமண நிகழ்வுகளை பார்ப்பதற்காக காத்திருந்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி பதினேழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.